இதுதாங்க மாசிப்பத்திரி, மாசி பச்சை அப்படி இல்லைன்னா சைனீஸ் சாமந்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல கிருமிநாசினி. சாமிக்கு போடுற மாலைகள்லையும் தீர்த்தத்துலேயும் வந்துட்டு துளசியோடு சேர்த்து இந்த இலைகளையும் சேர்ப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மணமூட்டியாக வந்து பர்ஃப்யூம்லலாம் பயன்படுத்துகிறாங்க. காய்ச்சல் இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாசி பத்திரி இலைகளை போட்டு கஷாயம் பண்ணி குடித்தா காய்ச்சல் சரியாயிடும். இது நல்லா கிருமி நாசினியாக இருக்கிறனால இந்த இலைகளை நம்ம காய வச்சு பொடி பண்ணி இந்த புகை போடுறதுலலாம் நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இது இந்த கொசுங்க, இந்த பூச்சிங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து வீட்டில் வராது. ஸோ துளசி இலைகளோட இந்த இலைகளையும் சேர்த்து நம்ம எல்லாத்துலேயுமே பயன்படுத்தலாம். இது நல்லாயிருக்கும், இந்த வாசனையாகவும் இருக்கும், ப்ளஸ் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இது தண்ணிலையும் போட்டு குடிக்கலாங்க. தண்ணியில் போட்டு குடிக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து குறைக்குங்க. ஸோ இது வந்து ஈஸியாகவே நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்திடலாம். நாங்கள் ஒரே ஒரு செடி தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே அதுவாக வந்து வளர்ந்துட்டே வந்துட்டுருக்கு.